ஹட்டன் அம்பகமுவ பிரதேச சபைக்குட்பட்ட லொனக் தோட்டத்தின் மீனாட்சி பிரிவே இது. இந்த பகுதியில் உள்ள மின்கம்பம் ஒன்று முறிந்து குடியிருப்புகளின் மேல் வீழ்ந்துள்ளமை தொடர்பில் பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி சக்தியின் தேடல் சுட்டிக்காட்டியது. இதனை கருத்தில் கொண்ட அதிகாரிகள் பழைய மின்கம்பத்தை அகற்றி புதிய மின்கம்பம் ஒன்றை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். தற்போது புதிய கான்கிரீட் கம்பம் ஒன்று நடப்பட்டு மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனை சுட்டிக்காட்டிய சக்தியின் தேடலுக்கும் அதற்கான தீர்வை பெற்றுத்தர முன்வந்த அதிகாரிகளுக்கும் பிரதேச மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர்.
இது ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட அது மரத்தை லைத்து மேலே தான் கிடைச்சு. இருந்தாலும் நாங்கள் எத்தனையோ பையனும் போர்டுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும், செய்யலை. ஆனால் சக்திக்கு தெரியப்படுத்துற பாடு எங்கள் வீட்டு முன்னுக்கு அந்த இதை உடனே மாற்றிக்கிட்டு எடுத்து போட்டிருக்கு. எல்லாரும் சக்திக்கும் அந்த வந்த வேலை செஞ்சவங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம்.
அதை நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னோம். சொன்னதுக்கு அவங்க கணக்கு போடலாமல் இருந்தாங்க. அதுக்கு பிறகு சத்திய டேரியில் வந்து தான் அது சொன்னோன்னே வந்து மாற்றி கொடுத்தாங்க.
பாரிய விளைவுகள் ஏற்படுவதற்கு முன்னர் உரிய நடவடிக்கை எடுக்க முன்வந்த அதிகாரிகளை சக்தியின் தேடல் பாராட்டுகின்றது. எனினும் இந்த குடியிருப்பின் ஒரு வீட்டின் கூரையில் மீது காணப்படும் மின் கம்பிகளை சீர் செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட கம்பம் உரிய வகையில் நடப்படவில்லை என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
என் வீட்டு முன்னுக்கு உள்ள தூணுக்கோ வீட்டுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் தான் அங்கே இருக்குது. கொண்டாந்து சும்மா தூணை கீழே போட்டுட்டு போயிருக்காங்க. உயரம் இல்லாதனால அங்கே வச்சுட்டு போயிருக்கோம். கல் கீழே குழி போட இயலாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. வச்சுட்டு இருக்கிற அந்த வயர்களையும் அகற்றி அந்த தூண்களை போட்டீங்கன்னு சொன்னால் மிக எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
புதிதாக கொண்டு வரப்பட்ட மின் கம்பம் உரிய வகையில் நடப்படாமல் இவ்வாறு மரம் ஒன்றுடன் கட்டப்பட்டுள்ளமையை எம்மால் அவதானிக்க முடிகிறது. நோட்டன் மின் பாவனையாளர் நிலையத்தின் பிரதம பொறியியலாளரே, மீண்டும் இது உங்களின் கவனத்திற்கு.